அரசியல் நிலவரம்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
அரசியல் நிலவரம் போயிட்டு இருக்குமா. நான் தமிழ்நாட்டில் வந்து நாடாளுமன்ற தொகுதிக்கு திமுக கூட்டணி ஒரு தலைமையிலையும், ஏடிஎம்கே கூட்டணி ஒரு தலைமையிலையும், பிஜேபி கூட்டணி ஒரு தலைமையிலையும், நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டு விடுறாங்க.
ஆ. ஓ.
அந்த வகையில் இதில் வந்து நான்கு மணி அது இல்லாமல் தனியாக சுயேட்சை நிறைய பேர் போட்டிடுறாங்க. போட்டிங்கிறது இந்த நான்கு கட்சிகளுக்கு இடையில தான், கூட்டணிக்கு இடையில தான் போட்டிடுறாங்க. ரொம்ப டஃப்பாக இருக்குது. வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அது பாட்டுக்கு சூட்டோட சூடு சூடும் கிளம்பி கிளம்புது, அது பாட்டு வேற இதாகிட்டு இருக்கு.
செந்தில் பாலாஜி சார் வந்து சிறைக்குள்ள இருந்தே வெளியில வந்து ஜோதிமணிக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம் சார். அதை பத்தி நீங்க
ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டேம்மா
எப்படி வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கு சார் அவங்க பக்கம்?
நானும் கேள்விப்பட்டேம்மா. செந்தில் பாலாஜினை வந்து சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு ராஜ்யமே நடத்துகிறாரு.
ஆமாம் சார்.
அதை சாப்பாடு வீட்டு சாப்பாடு டெய்லி சாப்பிட்றாரு. அது சிறை சாப்பாடு கிடையாது அவருக்கு. அது அரசாங்கம் சப்போர்ட் இருக்கிறதுனால செய்கிறாங்க. அது எதுக்காக அந்த மாதிரி நடக்குதுன்னே தெரியல. மக்கள் ரொம்ப இதாக பேசிக்கிறாங்கம்மா. அவர் அங்கேருந்தே அவர் அக்கா ஜோதிமணிக்கு கடுமையாக பண்ணுறாரு.
ம்.
தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அப்போக்கப்ப பூஸ்டப் கொடுக்குற மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து நல்லா ஜெல்லுன்னு ஏற்றி விடுறாரு. ஏற்றி விட்டு அவர் வந்து நல்லா வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி பூஸ்டப் பண்ணி விடுறாரு. அதோட மக்கள் மத்தியிலையும் அவருக்கு வந்து கொஞ்சம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு என்னவோ தெரியும், பார்ப்போம்மா.
ஆமாம் சார். என்னங்க சார், ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்தில் வந்து பலாப்பழ சின்னத்தில் வந்து போட்டி போடுறாரு, எப்படி சார் ஜெயிச்சிருவாரா?
ஆமாம்மா, போட்டி போடுறாரு.
ஆமாம்.
பலாப்பழ சீசனை மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகிட்டு வாங்கியிருக்காரு, கேட்டு வாங்கியிருக்காரு. பார்ப்போம். அங்கே வந்து நவாஸ்கனின்னு சொல்லி டிஎம்கே லீடாக நிற்கிறாங்க, ஒருத்தர் நிற்கிறாரு. இவர் ரெண்டு பேருக்கு தான் அங்கே போட்டி அதிகமாக இருக்குது. தேவேந்திர குல வாக்குகளும் அவங்களுக்கு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இவங்க சிறுபான்மையினர் முக்குலத்தோர், தேவேந்திர குலம், இது எல்லாமே யாதவர், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் அந்த ஓட்டெல்லாம் முக்குலத்தோர் இது சிறுபான்மையினர் ஓட்டு வந்து கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க நவாஸ்கனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க எந்த அளவுக்கு இவங்க போய் ரீச் ஆகுறாங்க, இவங்க மக்கள் மத்தியில் கொண்டு போய் ரீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இவர் வந்து இவர் பேர்லேயே அஞ்சு பேர் போட்டி போடுறாங்க.
ஆமாம் சார்.
ஓபிஎஸ் பேர்லேயே அஞ்சு பேர் போட்டி போடுறாங்க. இவருடைய இடம் சின்னத்தில் வந்து ஓட்டுப்பேட்டையில் வந்து இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. இருபத்தி ரெண்டாவது இடத்துல எடுத்து இருக்குதுன்னா அதை மக்கள் எப்படி தேடி பிடிக்கிறது?
ஆமாம் சார்.
அதை ரீச் பண்ணணும் மக்கள் மத்தியில். இதை கொண்டு போய் ரீச் பண்ணாங்கன்னா ஏதாவது எந்த அளவுக்கு ரீச் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு.
மக்கள் அப்படிதான் பேசிக்கிறாங்க. கடைசியில் அது ரெண்டு கட்சிக்கு இழுபறியாக தான் வரும்னு சொல்லிக்கிறாங்க. மக்கள் மத்தியில் பேசிக்கிறாங்கப்பா, நமக்கு என்ன தெரியும்?
சார், அப்புறம் தருமபுரியில் செளமியா அன்புமணி வந்து போட்டியிடுறாங்க. பாமகவுக்கு சாதகமாக இருக்குமா சார்?
ம் தருமபுரி தொகுதிமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமான ஒரு இடம்தான். ஏன்னா அங்கே வன்னியர்கள் அதிகமாக வசிக்கிற இடம்.
ம்.
அதனால் அவங்க கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் அவங்க போய் எம்ஆர்கே அந்த மாவட்ட பொறுப்பாளர், அந்த தொகுதி பொறுப்பாளரான எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு நல்லா டோஸ் விட்டுருக்காரா கேள்விப்பட்டோமா. நல்லா டோஸ் விட்டு நீ எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு தான் வரணும் அப்படின்னு டோஸ் விட்டுருக்காராம்.
ம்.
அவர் எம்ஆர்கே என்ன என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? அவருக்கு கீழே உள்ள பொறுப்பாளர்களை கூப்பிட்டு டோஸ் விட்டு இந்த மாதிரி முதல்வர் சொல்லியிருக்காரியா, நம்ம ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி அவர் களப்பணியாற்றிட்டு இருக்காங்களாம். மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலம்மா, பாப்பம்மா பொறுத்திருந்து.
ம்.
எப்படி இருந்தாலுமா அந்த தொகுதி முதல்வர் என்னதான் சத்தம் போட்டாலும் அந்த தொகுதி பாட்ட இவர் சௌமியாவுக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கம்மா.
ம். சார், லியோ படத்தில் ஆக்ட் பண்ண வில்லனா ஆக்ட் பண்ண சஞ்சய் தத்தை தெரியுமா சார்?
தெரியுமா?
அவர் என்னமோ அரசியலுக்கு வர போறேங்கிற மாதிரி டாக்லாம் போயிட்டு இருக்கே சார்.
அவருமா நல்ல ஒரு சிறந்த நடிகர். லியோ படத்து மூலமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறந்த நடிகர், சிறந்த சமூக சேவகர், அதெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏழை மக்களுக்கெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லிக்கிறாங்கம்மா. இருந்தாலும் அவர் ஓப்பன் டாக்கே விட்டாரம்மா.
ம்.
அவர் அப்படி இதான் நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னாக்க ஏற்கனவே நான் சொல்லிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாருமா.
ம்.
அவர் இப்போ வர்ற மாதிரி தெரியலம்மா. இருந்தாலும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் வந்து நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டு இப்போ ஒரு தனி கட்சியை இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம். ஆமாம்.
அவருக்கு இப்போ எதிர்ப்பெல்லாம் நிறையா வந்து இதுவரையிலையும் அவர் எதிர்ப்பு வந்திருக்காது. ஆனால் இனிமேல் அவருக்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் நிறையா வரும். ஏன்னா அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டார்ல, மற்றவங்களுக்கு பிடிக்காதுல்ல அரசியல்வாதிகளுக்கு.
ஆமாம் சார். ஆமாம்.
அந்த வகையில் அவருக்கு அரசியல் எதிர்ப்பு நிறையா வரும். பார்ப்போம் எப்படி இருந்தது பொறுத்து பார்ப்போம். அம்மா இப்போ விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி எல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார்ல.
ஆமாம் சார்.
அதே போல தான் இப்போ வந்து திரைத்துறையிலேருந்து நடிகர்கள் வந்து வர்றது ரொம்ப சிரமம்.
ம்.
ரஜினிகாந்த் ஆனால் ரஜினிகாந்த் வந்து வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் வரல.
ஆமாம்.
ஆனால் இவர் தைரியமாக வந்திருக்காரு. ஆனால் அவர் கட்சி சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் மூலமாகவே அவர் கட்சியே அழிச்சிருவார் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்கம்மா.
ம்.
ஏம்மா போயிட்டு தாம்மா இருக்குது அரசியல்ல இந்த இது சினிமாவோட இருந்து அரசியல் நிறைய பேர் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போகிறாங்க. வேணாம்மா அந்த பொம்மைலாம் எனக்கு பசிக்குதுமா, என்னை ஆள விடுமா.